துளாராசி நண்பர்களே, துளாராசிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. திருமண காரிய கைகூடி வரும். பேச்சுவார்த்தைகள் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி ஏதேனும் ஒரு விஷயத்தில் நிச்சயதார்த்தம், சீமந்தம், மற்றவங்ககிட்ட ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு வேளை பொருத்தமே கொடுத்துருக்கீங்க, அவங்க வந்து அஸ்ட்ராலஜர் வந்து இன்றைக்கி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, நல்ல செய்தியாக சொல்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பிறர் மூலமான உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு, ஒரு தொழிலுக்காக பேசிட்டு, ஒரு முக்கியமான கான்ட்ராக்டுக்காகவும் முக்கியமான ரெஃபரன்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ், ஹோம் ப்ராடக்ட்ஸ், அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா ஹோம் அப்ளையன்சஸ், மிகப்பெரிய கடையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். நான் எவ்வளோ முயற்சி பண்ணால் என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை போட்டு அழுத்துறாங்க, அமுத்துறாங்க, என்னால் மேலே வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா இதுதான் உங்களுக்கு சரியான சான்ஸ். நல்ல காலம், நல்ல காலத்திலேயே ஜெயிக்க முடியலன்னா கெட்ட காலத்தில் எப்படி ஜெயிக்க முடியும்னு பெரியவங்க கேட்பாங்க இல்லையா, அது உண்மைதான். இப்போ அற்புதமான காலம், இந்த காலத்தில் ஜெயித்து விடுங்கள், உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் உங்களுடைய நேரம், அது பிறருக்குண்டான நேரத்தை நீங்கள் கொடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா ராகவேந்திர சுவாமி வழிபாடு, விசேஷ வழிபாடு.